அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய நித்திய ரகசியம் இது யாரும் செய்யறதில்ல. ஆதி காலத்தில் செஞ்சாங்க, நல்லா இருந்தாங்க. அப்போ இந்த மனித வாழ்க்கையில் இந்த நித்திய ரகசியம் என்ன? நித்திய ரகசியம் என்பது ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். இதை எல்லாரும் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எல்லாரையும் மாதிரி வந்து ஒரு சிறப்பான ஒரு அற்புதமான நபராக வருவீங்க. வரமாட்டேன்னா சொல்ல முடியாது, வருவீங்க. ஆனால் இதை யாரும் பயன்படுத்தினார்களா, பயன்படுத்துகிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. நான் பயன்படுத்துகிறேன். என்னுடைய நண்பர்கள் வந்து கொஞ்சம் க்ளோஸ் நண்பர்கள் இருக்காங்க. க்ளோஸ் நண்பர்கள்னால் அப்பப்போ பேசிக்கிட்டுறது தான், ரொம்ப ஒன்று மண்ணாக கிடக்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த நித்திய ஒழுக்கம் என்பது என்ன அப்படின்னா, காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும். அது ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு எல்லோரும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். அந்த 5 மணிக்கு எந்திரிக்கிறதுக்குள்ள ஒரு சுகம் வந்து என்ன சொன்னான்னா வேறு எதுலையுமே கிடையாது. இந்த 5 மணிக்கு வந்து ஒரு மனுஷன் எந்திரிச்சிட்டான்னா ஒன்றுமே செய்ய வேண்டாம். பாத்ரூம் வந்தால் போங்க, இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் பேசாமல் நீட்டாக வந்து கையை காலை முகத்தை கழுவுங்க. பூஜை ரூமில் போய் வந்து ஒரு அழகான வந்து கனமான ஒரு விரிப்பை விரிச்சுக்கிடுங்க. விரிச்சுக்கிட்டு என்ன செய்யணும்? முதல் வேலை நாடி சுத்தம். நாடி என்பது என்ன சொன்னால் மூச்சை சுத்தம் பண்ணுவது தான் நாடி. இந்த நாடி சுத்தம் பண்ணணும். இந்த நாடி சுத்தம் என்பது எப்படி பண்ணுவதுன்னு எல்லாருக்கும் தெரியும், தெரியாமலாம் இருக்காது. தெரியலன்னா தெரிஞ்சுக்கிடுங்க. இடது மூக்கில் வந்து என்ன சொன்னோன்னா இப்படி இழுக்கணும். இந்த இடது மூக்கில் வந்து வலது மூக்கை பொத்திக்கிட்டு இடது மூக்கில் வந்து 8 கட்டை, 8 கட்டை அப்படிம்பாங்க. நல்லா 1 2 3 4 5 6 7 8ன்னு இழுத்துக்கிடணும். இழுத்துக்கிட்டு இடது மூக்கை திரும்ப அடைச்சிட்டு வலது மூக்கு வழி 16 கட்டை வெளியே விடணும். இழுக்கிறது 8, வெளியே விடுறது 16. இதே மாதிரி இப்போ இப்படி இடதுல இழுத்தாச்சு, வலதில் விட்டாச்சு. அடுத்த செகண்டு இதில் 8 இழுக்கணும். 8 இழுத்தணும். 8 இழுத்து இந்த பக்கத்தில் என்ன சொன்னால் 16 வெளியே விடணும். இடது இழுத்தால் 8 இழுத்தால் வலதில் 16, வலதில் 8 இழுத்து இடதில் 16. இப்படி 8 நிமிடங்கள் செய்யணும். 8 நிமிடம். அது அந்த 8 நிமிடத்துக்குள்ளே உங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ நிதானமாக செய்யுங்க. அவசரப்பட்டு 8 நிமிஷத்தை கழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்யவே வேண்டாம். இது வந்து ஒரு உடலை வந்து என்ன சொல்லணும், உங்களை வாழ்க்கையில் வந்து நீங்கள் சமூகத்தில் ஒரு அந்தஸ்துள்ள நபராக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற பயிற்சியை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எங்களை மாதிரி ஆளுகளெல்லாம் தேடி வருவதற்குண்டான ஒரு சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருமித்த கருத்துடையவர்கள் வந்து சங்கமித்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது கிடைக்கும். அப்போ 8 நிமிடம் நாடி சுத்தம். இடதில் இழுத்து வலதில் விடு, வலதில் இழுத்து இடதில் விடு, இடதில் இழுத்து வலதில் விடு, இடது வலது இடது வலது, இப்படி தான் 8 நிமிஷம் செஞ்சாச்சு. 8 நிமிஷம் செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ். ரிலாக்ஸ்னால் ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ், மூச்சை நல்லா இழுத்து விட்டுக்கிடுங்க. அதற்கடுத்து இடதில் இழுத்து, இடதில் இழுத்தாச்சு, இழுத்து உள்ளே வச்சாச்சு. 21 செகண்ட்ஸ், 21 செகண்ட்ஸ். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு உள்ளே வச்சிருக்கிறதுக்கு திறமை இருந்தால் அந்த மூச்சை கும்பகம் பண்ணுங்கள். அதுக்கு பேர் என்னது? பிராணாயாமம். பிராணாயாமம். இடதில் இழுத்து உள்ளே வைத்து வலதில் வந்து இடதில் எத்தனை இழுக்கணும்? 8 கட்டை. 8 கட்டை இழுத்து 21 செகண்ட்ஸ் உள்ளே வச்சுருக்கலாம். அதற்கு மேலும் நீங்கள் உள்ளே வச்சுருக்கலாம். அதுக்கடுத்து வலது பக்கமாக 16 கட்டை வெளியே விடணும். அதே இதில் வந்து இடதுல வந்து என்ன சொன்னால் விட்டதிலே வந்து திரும்ப 8 இழுத்து உள்ளே 21 நிறுத்தி வெளியே வந்து என்ன சொன்னா 16 விடணும். இது 8 நிமிஷம். அப்போ 4:50க்கு அலாரம் வச்சிங்கன்னா மூஞ்சிகையை காலை கழுவிட்டு உட்கார்றதுக்கு வந்து 5 மணி ஆயிரும். விளக்கெரியணும். நீட்டாக வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு நல்ல கனமான டவல் விரித்து அழுத்தம், ரொம்ப கொஞ்சம் சிரமம் இருக்கும். சமணம் போட்டு உட்கார்றதுக்கு சிரமமாக இருந்தாலும் நல்லா நிதானமாக உட்காருங்க. அதில் ஒரு உங்களுக்கு ப்ளஸ் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா இது ஒரு நாடி சுத்தம் 8 நிமிஷம். அதுக்கடுத்து பிராணாயாமம் 8 நிமிஷம். அதற்கடுத்து 216 தடவை மந்திரம் சொல்லணும். 216 முறை என்ன சொல்லணும்? முதல்ல விநாயகரையுடைய மந்திரம் ஓம் கம் கணபதேய நம, ஓம் கம் கணபதேய நம என்று சொல்லி 27 முறை சொல்லணும். சாதாரணமாக நீங்கள் உச்சரிக்கலாம்.
27 முறை விநாயகருடைய மந்திரத்தை 27 முறை நல்லா அந்த விரலில் வச்சுக்கணுங்க. 12 கணுக்கள் இருக்கிறது. 12 கணக்கு 2 12 24, பிறகு ஒரு 3 27. இந்த கணுக்கள் வந்து 12. ரெண்டு தடவை வச்சுச்சேனே இந்த இருக்கு இல்லையா, ஓம் கம் கணபதினம் ஓம் கம் கணபதினம் ஓம் கணபதினம் சொல்லியாச்சா? 27 முறை சொல்லியாச்சு. ஓம் கம் கணபதியை சொல்லி அதுக்கடுத்து சரஸ்வதி. சரஸ்வதியுடைய மந்திரம் என்னன்னு சொல்கிறான்னா வந்து ஓம் காத்தியாநாய வித்மகி விரிஞ்சி பதன்ய தீமகி தன்னோவாணி பிரசோதயாத். ஓம் காத்தியாநாய வித்மகி விரிஞ்சி பதன்ய தீமகி தன்னோவாணி பிரசோதயா. அது 27 தடவை. அல்லது சரஸ்வதி நமஸ்துப்பியம் வரதே காம ரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திரம்பவ, இது 27 தடவை. முதலில் விநாயகர், ரெண்டாவது வந்து சரஸ்வதி, மூணாவது மகாலட்சுமி. ஓம் மகாதேவி வித்மகே விஷ்ணு பத்தினி தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். இது 27 தடவை. அப்போ மூணாச்சா? மூணாச்சு. அதுக்கடுத்து நாலாவது துர்க்கை பிடிக்கும். ஓம் காத்தியாயனாயத்மகி கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். இது 27. ஓகேவா? அப்போ விநாயகர், சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்க்கை நாலு பேர் வந்துட்டாங்க. அஞ்சாவதாக சூரிய பகவான். அஞ்சாவதாக சூரிய பகவானுடைய மந்திரத்தை 27 முறை. ஓம் அஸ்வத்வஜாய வித்மே பாசகஸ்தாய தீமி தன்னோ சூரிய பிரசோதயாத். அது 27. அதற்கடுத்து வந்து என்ன சார்? சந்திரன். சந்திரனுடைய மந்திரம் ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமிகி தன்னோ சந்திர பிரசோ, அது 27. அப்போ 6 தடவை வந்துருச்சா? 6 தடவை. 6 தடவை வந்துருச்ச பிறகு நவக்கிரக மந்திரம் கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். இதுதான் உண்மையான நவகிரக சுலோகம். கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். 9 வந்துருச்சா? இது 27. அப்போ 7 27 சொல்லியிருக்கோம். யார்? விநாயகர் பெருமான், சரஸ்வதி தாயி, மகாலட்சுமி தாயி, துர்க்கை தாயி, சூரிய பகவான், சந்திர பகவான். அதற்கடுத்து என்ன சார்? நவகிரக சுலோகம். அப்போ 7 27 189 தான் வரும். அப்போ நமக்கு தேவை என்ன? 216. இந்த 216க்கு ஒரு கணக்கு கடைசியில் சொல்கிறேன். அப்போ இந்த 216க்கு அடுத்து என்ன சொல்லணும்? உங்களுக்கு தேவை என்ன?
செல்வம். செல்வம் அப்படிங்கும்போது என்ன சொல்லலான்னா வந்து உங்களுக்கு தெரிந்த வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன சுலோகத்தை சொல்லுங்க. ஓ மகாதேவி செல்மிகை விஷ்ணுபத்தினி சிதி மீதன்னோ லட்சுமி பிரசோதி சொல்லக்கூடாது. அது முடிஞ்சு போச்சு. அது காயத்ரி மந்திரத்தில் வரிசையாக வருகிறது. அப்போ கடைசியில் எட்டாவது மந்திரம் என்று சொன்னான்னா வந்து நான் சொல்கிறேன், நிதானமாக சொல்கிறேன். இதுதான் மகாலட்சுமியை உண்மையாக வழிபடக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்னால் பணம் வரும். அந்த மந்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமீர் மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி ஸ்வாகா. மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி சுவாகா. நிதானமாக எல்லோரும் எடுத்து வைங்க. எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பிரில்லியன்ட் தான். யாருமே நீங்களாம் கூமுட்டை கிடையாது, எல்லாம் பிரில்லியண்ட்டாக தான் இருக்கீங்க. அதனால் மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி சுவாகான்னு 27 தடவை இந்த விரலுடைய கனவுல வச்சு சொல்லுங்கள். அப்போ 12 12 24, கடைசியில் 3 27 ஆச்சா? அப்போ 216 முடிஞ்சு போச்சு. இந்த 216 எதுக்கு? ஒரு நாளில் ஒரு மனிதன் 24 மணி நேரத்தில் 21,600 மூச்சுகள் விடுகிறான். 21,600 மூச்சுகள் விடுகிறான். அதற்கு நன்றி 216 மந்திரம். 216 மந்திரம். 216 மந்திரம் எத்தனை எத்தனை இதில் தெய்வங்கள் வருது? விநாயகர் வந்துடுறார், சரஸ்வதி வந்துடுது, மகாலட்சுமி வந்துடுது, துர்க்கை வந்துடுதா, சூரியன் வந்துடுறாரு, சந்திரன் வந்துடுறாரு, நவகிரகங்கள் வந்துடுது. கடைசியாக நமக்கு தேவை என்ன சொல்லணும்? உணவுக்கு துட்டு வேணும்ல. எல்லாத்தையும் துதி பாடிட்டு கடைசியில் என்ன சொல்ல, எனக்கு சோத்துக்கு வழி வேணும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம மகாலட்சுமி தாயார்கிட்ட இந்த மந்திரத்தை சொல்கிறோம். இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி முடித்த உடனே என்ன செய்யணும்? 15 நிமிஷத்துக்கு உங்களுக்கு 5 மணிக்கு எந்திரிக்கிங்க, 8 8 16, நாடி சுத்தம் 8, பிராணாயாமம் 8, 15 நிமிஷம் 15 நிமிஷம் 14 நிமிஷம் தான் ஆகும். நான் வந்து கரெக்டாக வந்து என்ன சொன்னேன்னா வந்து 8 மணி 5 மணிக்கு ஆரம்பித்தேன்னா கரெக்டாக வந்து என்ன சொன்னேன்னா இந்த ரெண்டையும் இந்த பிராணாயாமம் சாரி நாடி சுத்தம் பிராணாயாமம் ப்ளஸ் வந்து என்ன சொன்னால் இந்த மந்திரங்கள் அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருவேன். அரை மணி நேரம் தியானம். அப்படி தியானத்தில் உட்காந்து பாருங்கள். தியானத்தில் என்ன சுலோகம் சொல்லணும்? எல்லாரும் என்ன சொல்லுவீங்க?
ஓம் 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 ஓம்னு சொல்லுவீங்க. அது ரைட்டு, அது பிரணவத்தை எழுப்பக்கூடிய மந்திரம். எப்பயுமே உங்களை வந்து வலிமையாக்கணும். உங்களை தான் நீங்கள் வலிமையாக்கணும். அப்போ என்ன சார் உங்களுடைய பேர் என்னவோ, உங்களுடைய பேர் பரந்தாமன் அப்படின்னா பரந்தாமன் வாழ்க வளமுடன், பரந்தாமன் வாழ்க வளமுடன், அல்லது பரந்தாமன் சுகமே சூழ்க, பரந்தாமன் சுகமே சூழ்க, அல்லது பரந்தாமன் தனம் பணம் தினம் தினம், பரந்தாமன் தனம் பணம் தினம் தம். இதுதான் நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் வந்து சொல்ல மறந்தது. எல்லா கடவுளையும் நீங்கள் போற்றி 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 என்று சொன்னீர்கள். எல்லா கடவுளும் வளர்ந்து விட்டார்கள். சொன்ன நம்ம மட்டும் வளரலை. அது உங்களுக்கே தெரியும். எத்தனை தடவை சாமி கும்பிட்டா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வருதப்பா, எல்லா நாளும் வரலையப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏக்கம் அடிமனதில் இருக்கும். ஆனால் கடவுளை வந்து நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். விநாயகர் பெருமாள் டெய்லி கும்பிட்டுருப்போம். அவர் ஒரு நாளைக்கு ஆப்படிச்சிருவார், கொடுக்க மாட்டார். என்னடா போங்க, என்ன சார்சியா அப்படிம்பீங்க. அப்போ எல்லா மனிதனும் உங்களுடைய நாமத்தை என்ன செய்யணும்? பரந்தாமன் வாழ்க வாழ்க, பரந்தாமன் வாழ்க வாழ்க வாழ்கவே. பரந்தாமனுக்கு என்ன வேணும்? வாழ்க வளமுடன், பரந்தாமன் வாழ்க வளமுடன். உங்களுடைய பேர் என்னவோ, சரஸ்வதியா, சரஸ்வதி வாழ்க வளமுடன், சரஸ்வதி சுகமே சூழ்க, சரஸ்வதி தனம் பணம் தினம் தினம். என்ன வேணும்? இதைத்தான் தியானத்தில் யூஸ் பண்ணணும். எல்லாரும் என்ன சொன்னாங்க அன்னைக்கு? உன்னை உணர், உன்னை உணர், உன்னை உணர்ன்னு தான் சொன்ன. உன்னை உணராமல் என்ன சொல்கிறான்னா, நாம் தெய்வத்தை துதிபாட வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. அப்போ இந்நேரம் என்ன செஞ்சோம்? நாடி சுத்தம் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும். தெய்வத்தை என்ன செஞ்சோம்? 216 முறை 216 தடவை மந்திரங்கள் சொல்லி அவர்களை நாம் வந்து என்ன சொன்னோம்னா வாழ்த்தினோம், அவர்களை வணங்கினோம். முடிஞ்சிச்சா? அதுக்கடுத்து என்ன செஞ்சிட்டோம்? யாரை என்ன பண்ணணும்? தியானம் பண்ணும்போது திரும்பவும் ஓம் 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 ஓம். நோ. உங்களுடைய பேரை தினமும் 1008 முறை உங்கள் பேருக்கு பின்னாடி என்ன வேணும்? தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம். உத்தியா வேணுமா? உங்கள் பேர் ராமசாமி, உத்தியோக பிராப்தி ரட்சிக்க ரஸ்து. ராமசாமி உத்தியோக பிராப்தி ரட்சிக்க ரஸ்து. ராமசாமி உத்தியோக பிராப்தி ரட்சிக்க ரஸ்து.
அதற்கடுத்து கல்யாணம், கல்யாணம் வேணுமா? ராமசாமி விவாக பிராப்தி ரட்சிக்க ரஸ்து. பொம்பளை பிள்ளையா சரஸ்வதி இல்லைன்னா காந்திமதி, காந்திமதி விவாக பிராப்தி ரட்சிக்க ரஸ்து. ரஸ்துன்னா எனக்குன்னு அர்த்தம். இதைத்தான் கடவுள் வேண்ட சொல்கிறான். ஏண்டா என்னவே திரும்ப திரும்ப கோயந்தா கோயந்தா கோயந்தாங்க, அங்கிட்டு பார்த்தா விநாயகர் பெருமானே கோயந்தாங்க, எல்லாத்தையும் எங்களே நீ வாழ்த்திட்டு உன்னை என்னைக்குடா வாழ்த்தின? நீ வாழணும். நாங்கள் பெரிய எங்களை நீங்கள் வாழ்த்தி வாழ்த்தி வந்து நிறைய கோயில்கள் பாருங்கள், சாதாரணமாக இருந்ததெல்லாம் இந்த மக்கள் கூட்டம் போய் போய் சாதாரணமாக வந்து என்ன சொன்ன ஒரு இது மண்புற்று கணக்காக இருந்திருக்கும். அந்த மண்புற்று என்ன சொன்ன வளர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டமாக நிற்கும். அந்த கோயில் வளர்ந்துருச்சு. அதை வளர்த்தது யார்? நீங்கள். அந்த தெய்வத்தை போய் வாழ்த்தி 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 கோஷம் போட்டு அவர்களை வளர்த்துட்டீங்க, நீங்கள் வளரலை. சாமியை வளர்க்க வேண்டாம்லாம் சொல்லலை. முதலில் உங்களுக்கு எதுக்கு பேர் வச்சாங்க? கூப்பிட்றதுக்கா? கூப்பிட்றதுக்கு தான். ஓம் என்று சொன்னால் ஓம் அப்படின்னு சொன்னால் பிரணவம் வந்து திரும்பி பார்க்கும். சீம் என்று சொன்னால், ஐம் என்று சொன்னால் சரஸ்வதியை திரும்பி பார்ப்பாள். சீம் என்று சொன்னால் மகாலட்சுமி திரும்பி பார்ப்பாள். கிரீம் என்று சொன்னால் துர்க்கை அல்லது காளி திரும்பி பார்ப்பாள். அவர்களுக்கு அது வந்து என்ன சொன்னாலும் கோடு வேடு, கூப்பிடுறதுக்கு உண்டான கோடு வேடு. நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வச்ச கோடு வேடை நீங்கள் மறந்துட்டீங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட உங்கள் பேரை எழுதி பார்க்குறது கிடையாது. இதுதான் சார் வாழ்க்கையில் இருந்த பெரிய ரகசியம். இதை அனுதினம் இந்த 1 hour அரை மணி நேரம் அந்த தியானத்தில் உங்கள் பேரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் வாழ்த்தணும், வாழ்க வளமுடனுங்கணும், எனக்கு தினம் இந்த பேருக்கு பணம் கொடு அப்படிங்கணும். ஆமாம், பணம் கொடு அப்படிங்கணும், பணம் கொடு அப்படின்னு சொல்லணும். கல்யாணம் வேணுமா? கல்யாணம் வேணும். குழந்தை இல்லையா? காயத்ரி, நம்ம அந்த பொண்ணு இருக்க காயத்ரி, காயத்ரி புத்திர பிராப்தி ரட்சிக்க ரஸ்து, காயத்ரி புத்திர பிராப்தி ரட்சிக்க ரஸ்து அப்படின்னா குழந்தை கிடைச்சும். எது கிடைக்க வேண்டுமோ அதற்கு முன்னாடி உங்கள் பேரை போடுங்க. நீங்கள் வாட்டுக்கு என்ன சொன்னா ஓம் சரவணப நமச்சிவாய சிவை நம சரஸ்வதி தேவி போற்றி, எல்லா போற்றியும் நீங்கள் சொல்லுவது கடவுளை துதிபாட துதிபாட கடவுள் வளரும்.
நீங்கள் வந்து என்ன வளரமாட்டேன்னு சொல்லலை, உங்களை நீங்கள் வளர்ப்பதற்கு உங்களுடைய நாமத்தை சொல்லி வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இத்தனையும் இது நாள் வரை உடைக்கப்படாத ரகசியம். எங்கள் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை சப்ஸ்கிரைபரும் படித்து இதே மாதிரி உங்களுக்காக வந்து என்ன சொல்கிறேன்னா ஆன்மீகத்திற்காக 1 மணி நேரம் செலவழிங்க. உங்களுடைய உடல் நல்லா இருப்பதற்கு 1 மணி நேரம் என்ன சொல்கிறேன்னா நடங்க. 24 மணி நேரத்தில் ஆன்மீகத்திற்கு 1 மணி நேரம், உங்கள் உடம்பு நன்றாக இருப்பதற்கு 1 மணி நேரம் நடங்க. இது போதும். உங்களுக்கு ஆன்மீகத்தால் அனைத்து விதமான சக்திகள் கிடைக்கும். நீங்கள் நல்லா இருவீங்க. உடல் நல்லா இருக்கணும்ல, அதுக்கு தான் நடக்க சொல்கிறோம். நடந்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த இடத்திற்கு போனாலும் என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். நாடி சுத்தமும் பிராணயாமமும் மந்திரமும் தியானமும். உங்களை நீங்களே வாழ்த்தணும். நான் நன்றாக இருக்கிறேன், ஐ ஆம் ஹாப்பி, எனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நீங்கள் வாழ்த்தணும். இப்படியே நிறைய விஷயம் இருக்குது. இன்னைக்கு பிரபஞ்சம் இதை கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டு விட்டது. அதுக்கடுத்து கடைசியாக சொல்லிடுறேன், உங்கள் வீட்டில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய விஷயம், தாமரை மோதிரம் வந்து கண்டிப்பாக போடுங்கள். அதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. இடுப்பில் ரசமணி கெட்டுங்கள், அதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. ஒரு நண்பருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோயம்புத்தூரில் ஒரு நல்ல பிரில்லியன்ட் மேன் ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். ஒரு வக்கீல், பிரில்லியன்ட் மேன். அவருக்கு வந்து ரசமணி கொடுத்து விட்டேன். ஒரு 2-3 நாள் கழித்து ஃபோன் பண்ணார், ஐயா ரசமணி அப்படின்னு. ரசமணி நல்லது தான் தம்பி கொடுத்து விட்டேன். இல்லையா சொன்னாங்க ஐயா, உடலில் இருக்கிற அத்தனை நோயும் வந்து ரசமணி கெட்டுனா எடுத்துருன்னு சொன்னாங்க ஐயா அப்படின்னு. நான் சொன்னேன், ஐயா என்கிட்ட யார் வந்து பரிகாரத்திற்குன்னு வந்தாலும் ஒரு ரசமணி கொடுப்பேன் ஐயா. என்ன காரணம் தெரியுமா? எல்லா மனிதனும் எல்லா சுகமும் பெற்ற பிறகு அவனுடைய உடல் நல்லாக இருந்து வாழணும் இல்லையா? மனிதனுடைய சொத்தே வாழ்க்கை தான். நீண்ட ஆயுளோடு இருக்கணும். அதுக்கு கொடுத்தேன்யா, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு. அதே மாதிரி நம்ம கொடுத்தது அவர்களுக்கு அது என்னத்துக்காக கொடுத்தாருன்னு தெரியாது. யாரோ ஒருத்தர் ரசமணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு இவர் சொன்ன உடனே, உன்னுடைய உடம்பில் இருக்கிற நோய் போவதற்கும் போயிடும், உன்னுடைய உடம்பில் இருக்கிற அத்தனை பார்ட்ஸும் வந்து என்ன சொன்னோன்னா கரெக்டாக வந்து என்ன சொன்ன நல்லா சுத்தமாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளோ தூரத்திற்கு வந்து அந்த இது பரவி இருக்குது தெரியுமா? அது மாதிரி நீங்கள் இடுப்பில் ரசமணி கட்டணும். ஒரு விநாயகர் பெருமான் பாதரசால் செய்யப்பட்டது வச்சிருக்கணும். ஒரு சங்கு வீட்டில் வலம்புரி சங்கை வைத்திருந்தால் அது எந்த டைரக்ஷன் பார்த்து வச்சால் பணம் வரும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரம் இருக்கிறது.
அந்த சூத்திரத்தை நீங்கள் தெரிந்து வையுங்கள். பணம் வரும். பணம் வரும்னா நம்மளுடைய தேவைகள் தான். நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அந்த சங்குக்கு அவ்வளோ மரியாதை உண்டு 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 உண்டு. அப்போ என்னென்னது இருக்கணும்? தாமரை மோதிரம் இருக்கணும். பெண்களுக்கு பெருசாக இருக்கும் அப்படிங்கிற 17.250 பெருசாக இருக்கும் அப்படின்னாலும் அது குறைந்த அளவில் செய்யலாம். அது பெண்கள் யார் விருப்பப்பட்டு வந்தால் ரேட்டு ஒரே ரேட்டு தான், அதில் மாற்ற முடியாது. ஆசாரி இன்னைக்கு வந்தார், வந்துட்டு வந்து என்ன சொல்லலான்னு, சார் வெள்ளியில் செய்ய சொல்கிறீங்க சார், எங்களுக்கு வேலை வந்து பாதிக்கும் சார் அப்படின்னு. போடா செஞ்சு கொடுடா, மக்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆர்டர் கொடுத்து பணத்தெல்லாம் போட்டாங்க, அவங்களுக்கு வந்து செய்ய கொடுத்துருக்கு. நீங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தாமரை மோதிரம் வேணும் வாங்கணும், வலம்புரி சங்கு வாங்குங்க, பாதரச விநாயகர் வாங்குங்க, ரசமணி வாங்குங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுத்து உங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. அது உங்கள் ஜாதக ரீதியாக எடுத்து சொல்லப்படும். அதனால் எல்லோரும் கொஞ்சம் ஜாதகம் அனுப்பியிருக்கிறவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிடுங்க. வேறு வழியில் ஒரே மனுஷன் என்ன பண்ணுறது? நேற்று வீடியோ போட முடியல, காரணம் வந்து டைம் ஆகி போச்சு. ராத்திரி போனேன் டயர்ட் ஆகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல. சரி இன்றைக்கி போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். அதனால் 2024 எல்லாருக்கும் வெற்றிகரமாக இருந்திருக்கும். 2025 வந்து என்ன சொன்னேன்னா, நாம் புது மனிதனாக இத்தனை பொருள் நம்ம கையில் இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கணும். அதை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற இந்த நாலு என்ன சொன்னோன்னா, தாமரை மோதிரம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வலம்புரி சங்கு, வலம்புரி விநாயகர், அதுக்கடுத்து ரசமணி. இதை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஒரு மனிதனை தெரிந்து விட்டால் அவன் நல்ல ஆரோக்கியத்துடனும் ஏதோ அவனுக்கு ஓடுற தொழில் நல்லா ஓடும். குழந்தைகள் குட்டிகள் சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த 4 பொருள்கள் சிறப்பானது. நாம் வச்சு இதெல்லாம் வச்சு பரிமாறி நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால நாம் மட்டும் இருந்தால் போதாது, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் வாங்குவதற்குண்டான தகுதியான காசு தான், தகுதி இல்லாத காசெல்லாம் கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு சூழ்நிலைக்கு மாறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.